வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்னோட அன்பு மகள், நம்ம கரகாட்ட கலைஞர் பரமேஸ்வரி அவங்களோட பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொட்டை அடித்து நம்ம மேலூர் சிங்கம்மாள் கோயிலில் மொட்டை அடித்து இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா விசேஷம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, சின்ன குட்டி பரமேஸ்வரி இவங்க தான். ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
என்ன பண்ணுறீங்க?
இல்ல, நீங்க அப்படியே அதை மாடிட்டே பேசுங்க.
மாட்டிட்டு பேசுவா?
இல்ல, எங்களுக்கு அங்க ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு.
வேற இந்த லோகோ வேற போட்டு வச்சாலும்
அங்க பாருங்க உங்க சைடுல.
ஏற்கனவே ஒரு வீடியோ எடுத்திருப்போம் நம்ம. அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பரமேஸ்வருடைய அம்மா அவங்க வந்து பாட்டு வேற லெவல். இன்னைக்கு வந்தோடனே ஒரு பாட்டு கேட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்போ அரண்மனை கிளியிலேருந்து ராத்திரியில் பாடும் பாட்டு அந்த பாட்டை பாடினாங்க. இன்னைக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பாட்டுமா, வேதம் புரியுது அது படம், வேதம் புரியுது. கண்ணுக்குள் நூறு நிலவா இது அது ஒரு கனவு, அந்த சாங் பண்ணாங்க. ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கம்மாள் கோயிலில் கியூ வேறு லெவல்மா. திங்கக்கிழமை திங்கக்கிழமை தான் இங்கே வந்து கும்பல் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கும்பல் அதிகமாக இருக்குது. இனிமேல் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பேத்திக்கு மொட்டை போட போகிறாங்க. மொட்டை போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பசி அதிகமாகிடுச்சு உறவுகளே. என்னென்னு பார்த்தீங்கன்னா கெடாக்கறி விருந்து இல்லைங்களா, அதனால காலையில் 4 இட்லி மட்டும் அளவாக சாப்பிட்டோம். பசிக்குது. இவளுக்கு இன்னும் நீ எப்போ மொட்டையை போட்டு சோத்தை போட போகிறாங்கன்னு தெரியல. ஆமாம் தானே? இங்கே பாருங்க, செல்லக்கிளி பாருங்க, நம்ம குயிலி வந்துருக்காங்க. ஹாய் சொல்லுங்க ஐயா.
ஹாய்.
வணக்கம் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நாங்கள் மதுரை பக்கத்தில் மேலூரில் வள்ளியம்மன் கோயிலுக்காக நம்ம வந்திருக்கிறோம். ஆமாம், இன்னைக்கு மொட்டை அடித்து காது குத்துறாங்க அந்த சின்ன குழந்தைங்களுக்கு. இன்னைக்கு ஒரு சின்ன வேண்டுதல், அதுக்காக வந்திருக்கிறோம்.
அப்புறம்
எல்லாம் வாங்க சாப்பிடலாம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
கலா.
எனக்கு பேசுமா
வணக்கம் உறவுகளே, எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்காங்களா? ரொம்ப நாள் ஆச்சு உங்க வீடியோல பார்த்து, ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? மாலா வேற விட்டுட்டு வந்துட்டேன். இங்க பரமேஸ்வரர் கடா வீட்டுக்கு வந்திருக்கிறேம்மா.
பரம பரம.
ஹாய் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஏண்டி சிரிச்சுட்டே இருக்கிற காலா? சிரிக்கும் போதே சிரிக்கணும், எல்லா இடத்துலயும் சிரிச்சுட்டே இருந்து பார்த்தவங்க சிரிச்சுட்டே இருக்கிறா.
சரி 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 சரி.
பச்சை சாப்பிட வேணாமா? சாப்பாடு வந்து சிரிக்கிறா என்னமோ.
சிரிச்சு வாழணும் வாழ்க்கையில, அப்பதான் நல்லா இருக்கும்.
ஆமா, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? தங்க கோயிலுக்கு வந்திருக்கோம், எல்லாம் உங்களுக்காக வேண்டிக்கிறோம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? பார்த்துட்டு மெசேஜ் பண்ணுங்க. உங்க கனவு கண்ணி எல்லாரும் கேளுங்க.
ஆமா, அதே ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க கனவு கண்ணி செல்ல கிளிக்கு வந்து கல்யாணம் ஆயிருச்சு, மஞ்சக்கயிறு போட்டிருக்கிற எல்லாரும் அதையும் பார்த்துக்கோங்க.
ஆமா.
ஐயம்மா.
இதான் நாகரிக மாதா.
நில்லு.
தங்க பிள்ளை
நில்லு.
ராணி மயிலே.
அவ இல்லாத இடத்துல ஃபுல் பண்ணிட்டாடி.
ஏ நாகரிகமான
உன்னை யார் இங்க வர சொன்னா? வீட்டுல தானே உன்னை விட்டுட்டு வந்தேன் நானு.
யார் கேட்டது சொல்லாம. அடியே பாக்கியம், பாக்கியம், பாக்கியம்.
பேர் என்னம்மா?
ஏ பாக்கியம்,
எங்க போனாலும் ஏதோ ஒண்ணு வந்துடுறீங்க.
தங்கம், இங்க வா சாமி. புள்ளைய விட்டுட்டு நீங்க உட்கார்ந்து சிரிச்சுட்டு இருக்கிற. புள்ள அங்க தீனி
நான் பெத்தது பூரா பிள்ளை இல்லம்மா, தொல்லை.
இங்க வா சாமி, இங்க வா. இங்க வாடா தங்கம்.
பிள்ளைய பெத்திருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன். தொல்லை இல்ல. உன்னை வீட்டுல தானே விட்டுட்டு வந்தேன். இங்க எதுக்கு வந்து என் மானத்தை வாங்குற? ஒண்ணு உங்க அக்கா கறி வாங்குறா, ஒண்ணு உங்க அக்கா கறி வாங்குற, என் மானத்தை வில நீ வாங்குற.
சரி போ, அம்மா தீனி வாங்கி தருவாங்க. போ போ, அந்த அம்மா கூப்பிடுறாங்க பாரு.
முன்னாடியே வந்துடுறாங்க. நல்ல
பாக்கியம்.
சொல்லுமா.
கூட்டத்தை கூட்டி இருக்க, என்ன டீ வைக்க போறியா?
எனக்கு
டீ வைக்க மாட்டேன், ஹார்லிக்ஸ் தான் கலந்து.
பாய் சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு
சரி விடுங்க.
நான் இல்லாம கேமரா
டவுட் வந்துரும்.
இப்படி இப்படி. ஏ அது இல்லடி.
டவுட் வர்றதுக்கு உண்டான எல்லா வேலையும் இது சரி கிடையாது.
பவளக்கொடி அது இல்ல. நம்ம இங்க நின்னு பேசிட்டு
கேமராவை செல்ல கிளிக்கிட்டே காட்டுது.
யாரு?
ஒரு நிமிஷத்துல காலா சலிக்கிற அப்படியே கடந்து விட்டோம்.
நான் எந்த இடத்துக்கு போனாலும் சொலவுல போட்டு புடைக்கிற வேலை இந்த ரெண்டு
ஆமா, இப்ப இவன் ஒரு நிமிஷம் பேசிட்டு இருக்கிற
ஆமா, இவங்க ரெண்டு பேரும் முறம் போட்டு எனக்கு புடைச்சாதான்
அது என்ன இப்படி உண்மை அலாசி
நிம்மதியா எனக்கு பிடிக்காது.
பேச மாட்டேன். ஏன் அந்த பழக்கம் இல்ல? அது கொஞ்சம் கமெண்ட்ல கேளுங்க மக்கள்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பீலி பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கோயிலுக்கு வந்திருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்காக வேண்டிக்கிறேன். எங்களோட பிளஸ்ஸிங் கண்டிப்பாக இருக்கும்.
அம்மா வாழ்த்து சொல்லுங்கம்மா.
லைக் பண்ணுங்க.
மம்மி வாழ்த்து சொல்லுங்க. இன்னைக்கு கல்யாணம் ஆகிறவங்க, பிறந்த நாள் உள்ளவங்க எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லுங்கம்மா.
அதாவது இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம். ரெண்டாவது இன்னைக்கு கல்யாண நாள் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே இறைவனை வேண்டிக்கிறோம். எல்லாரும் பல்லாண்டு பல கோடி நூறாண்டு காட் பிளஸ் you. எங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு என்னைக்கு இருக்கும்.
சின்னம்மா, சின்னம்மா, போது சின்னம்மா.
பேசிட்டு
சரி, சும்மா சும்மா என்னையவே
அம்மா, நீங்க மிச்ச விசஸ் பண்ணுங்கம்மா.
எல்லாம் பண்ணியாச்சு.
பண்ணிட்டீங்களா?
எல்லாம் மனசார பண்ணிட்டு எல்லாரும் நல்லா இருப்பாங்க.
அண்ணன் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. அண்ணன் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. அவரை நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். வரல வரல வரல. எங்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்காங்க. மீராமா பக்கத்துல இருந்தாதான் நான் மொட்டை அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரி கையோட கூட்டிட்டு போறாங்க.
அம்மா வந்து எங்கே போனாலுமே மக்களுக்கு வந்து ஃபோட்டோ எடுக்காட்டி பரவாயில்ல, கூட ஒரு ஃபோட்டோ போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. நீங்களே பார்ப்பீங்க.
நீங்க பாருங்க.
இன்று பொழுது முடிந்துவிடும் நினைக்கிறேன்.
தங்க காட்டாந்து தரோம். தம்பி, இதை புடி, நான் எடுத்துக்கிறேன் உங்களோட. உங்க மூணு போட்டு எடு. தம்பி, கொஞ்சம் சாமா.
டீ வச்சு டீ வச்சு நல்லா ஃபேமஸ் ஆயிட்டடி பாக்கியா, நல்லா ஃபேமஸ் ஆயிட்ட. நீ எத்தனை குடியை கெடுக்கிறதுக்கு நீ டீ வைக்க போறே? எனக்கு ஒண்ணுமே புரியல. பால் போய் இப்போ ஒட்டக பால்.